சாமியே சரணம் ஐயப்பா. இந்த பூக்குழியானது திண்டுக்கல் மாவட்டம் ஆர் வெள்ளோடு என்ற இடத்துல தான் இந்த பூக்குழி நடைபெ நடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பூக்குழி விழாவிற்கு ஆழி குருநாதராகிய தங்கமணி அவருடன் இணைந்து லோகேஸ்வரன் ஆழி குருசாமியும் அவருக்கு துணை ஆழி குருசாமியாக சீரங்கன் அவர்களும் இணைந்து இந்த ஆழியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆழி இப்போது இந்த ஒரு ஆலயம் மாதிரி உருவாக்கி அந்த ஆலயத்தில் தான் இதை செய்கிறோம். இந்த கர இந்த பூக்குழி வந்து ஐயப்பனை முன்னிட்டு நம்ம அம்மனுக்கு கரகம் பாலித்து அந்த கரகத்தை கொண்டாந்து வச்சு நம்ம அம்மனுக்காகத்தான் இந்த பூக்குழி விழாவானது சீரும் சிறப்போடும் நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பூக்குழிக்கு ஏழு சக்தி கன்னிமார்கள் நம்ம தேர்வு செய்து அதில் அந்த கன்னிமார்களுக்கு காப்பு கட்டி ஏழு நாள் அல்லது அஞ்சு நாள் அல்லது மூணு நாள் அவர்களுக்கு நாம் தெய்வங்களை எப்படி கொண்டாடுறோமோ அதே மாதிரி அவங்கள வழி நடத்தி இந்த கரகத்தை கொண்டாந்து வச்சு அந்த கரகத்தில் இருந்து நம்ம அந்த சக்தியை உருவாக்கி இந்த பூக்குழி நடத்துகிறோம். இந்த பூக்குழியானது சுமார் காலையில் வந்து எப்போவுமே ஒரு இரண்டு மணி அளவில் இந்த பூக்குழிக்கு வேண்டிய விறகு இதையெல்லாம் மூட்டப்பட்டு இந்த பூக்குழியானது சிறப்பாக நடைபெறும். இந்த பூக்குழி விழாவிற்கு அதற்கு உறுதுணையாக இருக்கிற நமக்கு வந்து வீரமணி அவர் புங்கம்பாடியை சேர்ந்த குருசாமி அவரும் கூட வந்து செயலாற்றி வந்துகிட்ருக்காரு. அவருடன் நமக்கு சீத்தப்படியைச் சேர்ந்த ஜெயராமன் என்ற குருசாமியும் அவருடன் ஐயப்பன் என்ற ஒரு குருசாமியும் இணைந்து இந்த பூக்குழி ஆழி விழாவானது நாங்கள் சிறப்பாக நடத்திக்கிட்டு வர்றோம். ஒவ்வொரு இதுவும் இந்த அந்த யாகம் வளர்க்கப்பட்டு இப்போ தான் இதை பாருங்கள், இப்போ தான் அந்த கட்டையை ஏற்றப்பட்டு அந்த பூக்குழி இதானது அந்த பூங்கிறத வந்து நம்ம தயார் செஞ்சிட்ருக்கோம். இது தயார் செய்யப்பட்டு குறைந்தது சுமார் மாலை ஆறு டு ஏழு மணி அளவில் யாகங்கள் வளர்க்கப்பட்டு அந்த யாகத்தின் மூலமாக அந்த பூக்குழிக்கு ஆராதனை செய்து அபிஷேகம் பண்ணி நம்ம அதை ஆரம்பிப்போம். இப்போ பாருங்கள், அதான் அந்த பூக்குழி வந்து இப்போ சுடர் விட்டு எரிஞ்சிட்ருக்குது. இது அதைத்தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. இந்த ஊரானது ஆறு வெள்ளோடுக்கு பக்கத்தில் பாப்பாத்தியம்மன் என்ற ஒரு கோயிலுக்கு அருகில் தான் இது நடக்குது. குறைந்தபட்சம் இந்த பூக்குழிக்கு ஐயப்ப பக்தர்கள் குறைஞ்சது ஐநூறு டு ஆயிரம், மினிமம் இரண்டாயிரம் பேர் கலந்துக்கக்கூடிய ஒரு பூக்குழியானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதை வந்து பொதுமக்களும் இந்த ஆழி விழாவை பார்ப்பதற்கு சுற்று வட்டாரத்தில் உள்ள ஊர் பொதுமக்களும் பக்தர்கோடி பெருமக்களும் இந்த இடத்துக்கு வந்து இந்த பூக்குழி ஆழி விழாவை பார்த்துட்டு அந்த ஐயப்பன் அருளால் அவர்களுக்கு மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் அவர் மூலியம் அவர்கிட்ட நம்ம நேரடியாக ஐயப்பன்ட்டே சொல்கிறது மாதிரி அந்த கஷ்டத்தெல்லாம் அந்த ஐயப்பன் ஓட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஐயப்பன் தான் இந்த பூக்குழியில் நம்ம அவரை வச்சு இந்த அம்மனுக்கு நம்ம பூக்குழியை நடத்திக்கிட்டு வந்துகிட்ருக்குறோம். இப்போ பாருங்கள், அதுதான் அந்த இடத்துல நடந்துகிட்ருக்கிற இடம். இந்த பூக்குழி அமை அமைக்கப்பட்டுள்ள அந்த இடம். பக்தர் கோடிகளுக்கு வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் என்ற ஒரு சிறப்பான அன்னதான விழா சிறப்பாக நடைபெறு பெறுவதற்கு பொதுமக்களாகிய அன்னதானங்கள், ஆழி பொருட்கள் அதுக்குரிய இதை கொடுக்குறாங்க. இதுதாங்க அந்த அன்னதான கூடம். குறைந்தபட்சம் அனைவருமே வந்து பாகுபாடு இன்றி அனைவரும் வாங்கி அந்த அன்னதானத்தை சிறப்பாக உண்டு அந்த ஐயப்பன் அருள் நமக்கும் கிடைக்காதா என்று ஒரு மன ஏக்கத்துடன் தான் இந்த இடத்துல வந்து ஒவ்வொருத்தரும் அந்த ஐயப்பனை நினச்சி வழிபட்டுட்ருக்காங்க. இதுதாங்க அந்த கோயில் வந்து அவங்களுடைய சொந்த தெய்வமாகிய பாப்பாத்தியம்மன் கோயில். இதுக்கு வந்து இந்த கோயிலுக்கு வந்து இந்த உபயமாக கொடுக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் கொடுத்து இந்த ஆழியை வளர்க்குறாங்க. இந்த ஆழி விழாவிற்கு பொதுமக்கள் இவங்கெல்லாம் எல்லாருமே ஒரு பார்ப்பதற்கு ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இது போன்ற நிகழ்ச்சிகளை வந்து நாங்கள் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஏழு எட்டு ஒம்பது பூக்குழி ஆழி விழாவானது வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதுக்கு நம்ம அந்த கொடைக்கானல் தலைமை குருசுவாமி எஸ் நடராஜன் பூக்குழி ஆழி விழாவுக்கு தலைமையேற்று சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டுக்கிட்டு தான் வந்துகிட்ருக்காரு. அதனால் ஒவ்வொரு பக்தர்களும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நாங்கள் வேணால் இதே இதை வந்து நாங்கள் அப்போக்கப்போ அப்டேட் பண்ணிகிட்ருக்குறோம்.
நீங்கள் அந்த அம்மனுடைய அருள் பெறுவதற்கு அனைவருமே வந்து ஒரு அந்த பக்தி மார்க்கம் என்பது நம்ம சொல்லுவோம் பாருங்க, அது மாதிரி இந்த கலியுக காலத்தில் வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு பண்ணிகிட்ருக்காங்கன்னா ஒரு சீரும் சிறப்பாக தான் இருக்கும். அதனால் அடுத்த கட்டமாக இந்த பூக்குழி ஆழி விழாவானது வருகின்ற சீத்தப்பட்டியில் இருபத்தி ஒன்று கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சீரும் சிறப்பாக நடைபெற உள்ளது. அதுலேயும் அந்த பூக்குழி விழாவில் வந்து நம்மளுடைய தங்கமணி குருசாமி தான் தலைமையிடமாக வைத்து இந்த பூக்குழி ஆழி விழாவாக நாங்கள் சீத்தப்பட்டியை தலைமையிடமாக தான் வைத்து இந்த பூக்குழி ஆழியை நடத்தி வந்துகிட்ருக்குறோம். அதனால் பக்தரோடி பெருமக்களுக்கு வந்து இந்த அம்மனுடைய அருள் பெற அந்த எல்லா வல்ல ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பன், இந்த கரிமலையில் வாழுகின்ற அந்த ஐயப்பன், பம்பா நதியில் தீர்த்தத்தில் குளித்து அந்த சபரி பீடத்தில் அமைந்திருக்கிற அந்த ஐயப்பன் எல்லாத்துக்கும் இந்த கலியுக காலத்தில் அனைவருக்கும் அருள் புரிவாய் என்று கேட்டுக்கொள்கிறோம். சுவாமியே சரணமையப்பா.